ஆட்டுக்குட்டி ஒன்று சல சலவென ஓடி வரும் ஆற்றின் சரிவு பகுதியிலே நீர் பருகி கொண்டிருந்தது. அதே ஆற்றின் மேல் பகுதியிலே வந்திறங்கியது ஒரு ஓநாய் ஒன்று. ஆட்டை பார்த்த ஓநாய்க்கு நாக்கிலே எச்சு ஊறியது. அடித்து சாப்பிட்டு ஏப்பம் விட முடிவெடுத்தது. ஒரு முடிவுக்கு வந்தபடியே அதட்டல் போட்டது. ஏ அறிவு கெட்ட ஆடே, நான் தண்ணீர் குடிக்க வரும்போது ஏன் நீ தண்ணீரை கலக்குகிறாய்? ஓநாயின் அதட்டல் குரலை கேட்டு அதிர்ந்து போனது ஆடு. ஐயா ஓநாயாரே, கீழே இருக்கும் நான் மேலே இருக்கும் தண்ணீரை எப்படி கலக்க முடியும்? நீர் அருந்திய தண்ணீர் தானே இங்கே வருகிறது, கீழே வருகிறது. மென்மையான பயமான குரலிலே மெல்லிசாக சொன்னதை கேட்டு ஓலம் போட்டது ஓநாய். என்னையே நீ எதிர்த்து பேசும் அளவுக்கு உனக்கு திமிர் வந்து விட்டதா? என்னிடமே நீ வாதாடுகிறாயா? நீரை நீ கலக்காவிட்டால் உங்க அப்பையும் கலக்கிருப்பான், உங்க ஆத்தா கலக்கிருப்பா, உன் பாட்டையும் கலக்கிருப்பான், உன் முப்பாட்டையும் கலக்கிருப்பான். உங்க பரம்பரை பத்தியே எனக்கு தெரியாது, அவங்கள யாராவது ஒரு ஆள் கலக்கிருப்பாங்க. உங்களை சும்மா விடக்கூடாது, கதற கதற கருவு இருக்கணும். இப்ப உங்களை என்ன செய்யறேன் பாரு. ஓட ஓட முயன்ற அந்த அப்ராணி ஆட்டை அடித்து கொன்று தின்றே விட்டது ஓலமிட்டபடியே அந்த ஒழுக்கம் கெட்ட ஓநாய். அன்பு என்பது நெல் மாதிரி, போட்டாதான் முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, போடாமலேயே முளைக்கும். இப்படித்தான் இயலான் மண்ணிலே அயலான் ஆட்சி. பழி சொல்ல தெரிந்த யாருமே உனக்கு வழி சொல்ல போவதில்லை. சுய தவறை மறைக்கும் மாபெரும் கேடையும் வீண் பழி சுமத்தல். வீணாக ஒருவர் மீது பழி போடாதே, அவர் அழுதுவிட்டு போய்விடுவார். ஆனால் ஆண்டவர் சும்மா விடமாட்டார், கொடூர பதிலடி கொடுப்பார். எச்சரிக்கை. இதோ மாதா டிவி சொந்தங்களுக்கு கடவுளிடமிருந்து வந்துள்ள விண்ணப்பம். வழி தேட உங்களுக்கு தகுதி இல்லைன்னா வீணா பழிபோட என்னை தேடாதீர்கள்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். எனக்கு.